தூத்துக்குடியில் கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனாரின் 153வது பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரனாரின் 153வது பிறந்தநாள் விழா tamilnadu வ.உ.சி. பேரவை இளைஞரணி சார்பில் நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான சண்முகநாதன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். பின்னர் தூத்துக்குடி பழைய மாநகராட்சி அலுவலகத்தில் அமைந்துள்ள வ.உ. சிதம்பரனாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து tamilnadu வ.உ.சி. பேரவை மாநில இளைஞரணி செயலாளரும் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளருமான திருச்சிற்றம்பலம் மற்றும் தெற்கு மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் டைகர் சிவா ஆகியோர் ஏற்பாட்டில் 200க்கும் மேற்பட்டோருக்கு இலவச வேஷ்டி சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதனை முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. சண்முகநாதன் வழங்கினார். இந்த நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர் சின்னதுரை, முன்னாள் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் சுதாகர் உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.